குரு பகவானே சரணம்.
Shalini Tv நேயர்களுக்கு வணக்கம். guru peyarchi தனுசு ராசிக்கு என்ன பலன் செய்ய போகிறாருன்னு பாருங்கள். அதாவது தனுசுக்கு குரு ராசிக்கு அதிபதி, நாலுக்கும் அதிபதி. நாலாம் இடங்கிறது சொத்து, சுகம், வாகனம், தாய். அப்போ பாருங்கள், நம்மளே போய் தாயும் நம்மளும் சேர்ந்து ஆறுக்கு போயிட்டோம். ஆறாம் இடங்கிறது ருணம், ரோகம், கடன், சத்துரு, வியாதி, எதிரி. இப்போ நம்ம போய் எல்லாத்தையும் வரவழைச்சிக்கிறோம். யார்? இப்போ அஞ்சில் இருந்த குரு தெய்வ பக்தி கொடுத்து நம்மளை புனிதமாக்கினார். நம்ம ராசியை பார்த்தாருங்க. ஒன்பதாம் பார்வையாக பார்த்து நம்மளை எவ்வளவோ திருத்தி கொண்டு வந்துட்டார். ஆனால் இப்போ மறுபடியும் முருங்கை மரம் ஏறின மாதிரி தனுசு ராசிக்காரங்க, தனுசு லக்கணக்காரங்க எல்லாம் போய் ஆறுக்கு போயிட்டோம். அப்போ ராசி அதிபதி ஆறுக்கு போயிட்டால் நம்மளே போய் வலுவிக்க வம்பில் மாட்டிக்குவோம், வழக்கில் மாட்டிக்குவோம். நமக்கு நம்மளே சங்கடம் வர்றதுக்கு நாமளே காரணம். நமக்கு என்ன சங்கடம் வந்தாலும் அதுக்கு இப்போ நம்ம தான் பொறுப்பு, நம்ம தாயும் பொறுப்பு. நம்ம சுகத்துக்காக நாலாம் இடங்கிற சுகம் இல்லை, நம்ம சுகமாக இருக்கணுங்கிறதுக்காக வம்பு, வழக்கு, எதிரி இதெல்லாம் நாமளே சம்பாரிச்சுக்குவோம். உஷாராக நடந்துக்கங்க. ஏன்னா அஞ்சில் இப்போ குரு இருந்து நம்ம ஒரு வருஷம் நல்ல வழி காமிச்சார். இப்போ 3ல் இருக்கிற சனி நமக்கு தைரியஸ்தானத்தை கொடுக்குறார், ஆட்சியாக இருக்கிறார். 3ல் இருக்கிற சனி நன்மை தான். இருந்தாலும் இந்த குரு ராசி அதிபதி குரு போய் 6ல் இருக்கிறது தேவையில்லாமல் நம்ம வம்பு வழக்கு காரணம் என்னென்னா நம்ம தான் காரணம். நம்ம போய் 6க்கு மறைஞ்சிட்டோம். அப்போ ஆறாம் இடங்கிறது ருணம், ரோகம், கடன், சத்துரு, வியாதி, எதிரின்னு சொல்கிறோம்ல, இதெல்லாம் நம்ம அடக்கி வாசிக்கணுங்க. அப்போ நம்ம அந்த மாதிரிலாம் நடந்துக்கணும். ஆனால் குரு நேராக தனது 5ஆம் பார்வையாக 10ஆம் இடத்தை பார்க்குறார். தொழில் சிறப்பாக இருக்குங்க. பாருங்கள், இந்த 3ல் இருக்கிற சனி நமக்கு எப்படி யோகத்தை செய்கிறார் பாருங்கள். ஒரு மனிதனுக்கு ஒழுங்காக சாப்பிடாதவங்கெல்லாம் சாப்பிட வைக்க போகிறார், வேலை இல்லாதவங்களுக்கு வேலை வாங்கி கொடுக்க போகிறார். அப்போ தொழில் உத்தியோகம் மிக மிக சிறப்படைய போகிறீங்க. ஏற்கனவே இருக்கிறத விட இப்போ டபுள் மங்கு, ஏன்னா மடங்கு செய்ய போகிறார். ஏன்னா ஜீவனஸ்தானத்தை பார்க்குறாரு. ஜீவன சாப்பாடு சாப்பிடாமல் இருக்கிறவங்களாம் இப்போ நேரத்துக்கு டான் டான்னு பற பறன்னு பறந்து சாப்பிட்ருவாங்க. அந்த மாதிரி ஜீவனஸ்தானத்தை பார்க்குறார். தொழில் உத்தியோகம் சிறப்பு செய்கிறார். அடுத்தபடியாக பாருங்கள், 12ஆம் இடத்தை பார்க்குறார். இந்த ஒரு மாதத்துக்கு முன்னே அதுக்கு பவர் வந்திருக்கும். 12ஆம் இடத்தை பார்த்தா 12ஆம் இடங்கிறது பிரயாணஸ்தானம்.
அப்போ வெளிநாடு போகணும்னு நினச்சிக்கிட்டு இருந்தவங்களாம் இது வரைக்கும் போக முடியலைங்க. திட்டம்தான் போட்டிங்க. சனி நம்மளுக்கு ரெடி ஆகிட்டார். 3ஆம் இடத்துக்கு வந்து தைரியஸ்தானத்துக்கு வந்துட்டார். 3, 6, 11 சனி வரும்போது நன்மையை செய்வார். சனி ஓகே. ஆனால் குரு பலன் வேணும். இப்போ 5ல் குரு இருந்து நமக்கு தெளிவுபடுத்தினார். இப்போ நமக்கு வேதாள முருங்கை மரம் ஏறின கதையாக இப்போ நாமளே இப்போ சிக்கலை உருவாக்குக்குவோம் அந்த 6ல் குரு. அதனால் பிரச்சனைகளை ஏற்படுத்தாமல் யோகம் வர்ற நேரத்தில் அடக்க ஒடுக்கமாக இருந்து தெய்வ சிந்தனையோடு நம்மளை புனிதப்படுத்திக்க பார்க்கணும். ஏன்னா ராசி அதிபதி போய் கெட்டு போயிட்டார் 6ல். காரணம் என்னன்னா 6ல் குரு இருக்கா, 6ல் குரு ஊரில் பகைங்கிறான். அந்த மாதிரி 6ல் நாமளே நம்ம சங்கடங்களை வரவழைச்சிக்குவோம். ஜீவனத்தை பார்க்குறார். அதே மாதிரி 12ஆம் இடத்தை பார்க்குறார். 12ஆம் இடங்கிறது விரயஸ்தானம். ஆனால் நம்மளே போய் விரயத்தை பார்க்குறோம். அப்போ பாருங்கள், 10 ரூபா பொருளை 40 ரூபா இருந்தால் 30 ரூபா இருந்தாலும் வாங்குவோம். அதுதான் இந்த 6ல் இருக்கிற குரு செய்யும் அதிகமான விரயம். ஆனால் 12ஆம் இடத்தை சுபகிரகம் இல்லைங்களா, அதனால் சுபகாரியம் நடக்குது. படுக்கை ஸ்தானம், படுக்கைக்கு வேணுங்கிற வசதி வாய்ப்பு, ஏசி, பெட்டு, படுக்கை, கட்டில், மெத்தை, இந்த மாதிரி சுகத்துக்கு படுக்க, சுகமான படுக்கை. தனியாக படுக்க முடியுங்களா? துணியோடு படுக்கணுமே. அப்போ இந்த குரு அந்த வேலையும் செய்கிறார். அப்போ திருமணத்தையும் நடத்தி கொடுப்பார். என்ன காரணம்னா 2ஆம் இடங்கிறது குடும்பம். அப்போ குடும்பத்தை ஏற்படுத்தி கொடுக்குறாருன்னா திருமணமானால் தானே குடும்பம் ஏற்படும். அப்போ குடும்பத்தில் சுபகாரியம், திருமணம், சுப காரியங்கள் நடக்கிறதுக்கு நன்மைகள் கொடுப்பார். ஆகக்கூடிய இப்போ குரு 6ல் வந்து நாமளே எதிரி சங்கடங்களை வரவழைச்சிக்கிட்டாலும் அவருடைய பார்வை தொழிலை பார்க்குது, உத்தியோகத்தை பார்க்குது, பிரயாணத்தை பார்க்குது, சுப செலவை பார்க்குது, சுபகாரியத்தை பார்க்குது, கட்டில் மெத்த படுக்க வசதியை கொடுக்குது, திருமண சுகம் கிடைக்க போகுது. அடுத்தபடியாக குடும்பத்தை பார்க்குறார். பணம் வரவு எக்கச்சக்கமாக இருக்குது. ஜென்மத்தில் இருந்ததை விட 5ல் இருந்ததை விட 6ல் வந்தது நமக்கு இப்போது பணப்பழக்கம் கூடுதலாக இருக்குங்க. குடும்பத்தில் சுபகாரியம் நடக்குது, சுப நிகழ்ச்சிகள் நடக்குது. சுப சோபன ஸ்தானத்தை பார்க்கறதுனால தங்கம் வாங்கணும், வைரம் வாங்கணும், இந்த மாதிரியான பவர். ஏன்னா வைரஸ்தானத்தில் சுக்கிரன் வீட்டில் போய் இருக்கிறாரு. சகல விதத்திலையும் நாம் இருக்க வேண்டியது நம்ம போய் வீண் வம்பு வழக்கு பேச்சு சங்கடப்படுத்திக்கக்கூடிய நிகழ்ச்சிகளை நடத்துவோம். இந்த guru peyarchi வரைக்கும் ரொம்ப உஷாராக இருங்க. அதாவது நிலை உயரும்போது தான் அடக்கம் வேணும்னா அந்த அடக்கம் இப்போ தனுசு ராசிக்கு இல்லை. ஏன்னா நம்மளே பகையை தேடுறோம், வரவழைச்சிக்குவோம். ஏன்னா 6ல் போய் வந்துட்டோமே, 1, 5லேருந்து 30/4 வரைக்கும் பரவாயில்லைங்க. அடக்கம் ஒடுக்கம் தெய்வ சிந்தனை இந்த மாதிரி சந்தோஷமாக இருந்ததில் கரெக்டாக பாருங்கள், 1/5/2024லேருந்து guru peyarchi ஆனதையும் நம்மளே போய் வம்பு வழக்கு பிரச்சனைக்கு போகிறோம். அதனால் இந்த தனுசு ராசிக்காரங்களுக்கு 6ஆம் இடத்துக்கு போனதுனால 6ல் குரு ஊரில் பகைங்கும்போது இந்த மாதிரி கிரக நிலை இருக்கிறதுனால ரொம்ப அடக்க ஒடுக்கமாக இருந்து நம்ம லாபத்தை தொழிலையும் அடுத்தது சுபகாரியம் சுப செலவையும் பண வரவையும் அனுபவிக்கக்கூடிய யோகத்தை சனி இப்போ கொடுக்க போகிறாருங்க. குரு பலன்னு கெடுக்க பார்க்குறாரு. நம்மள பேச்சால் நம்மளால் அதெல்லாம் தவிர்த்து தெய்வ சிந்தனையோடு இருந்து இந்த 3ல் கிடைக்கக்கூடிய 2024 25 26 மார்ச்சுக்குள்ளே நமக்கு நல்லது செய்ய போகிறார். திருமணம் நடத்தி கொடுக்க போகிறார். நமக்கு குடும்பத்தை ஏற்படுத்தி கொடுக்குறார். நம்ம பேச்சுக்கு மரியாதை வரப்போகுது. இதெல்லாம் நமக்கு நன்மைகள் செய்கிறதுக்கு இந்த குரு பார்வை உபயோகமாக இருக்குதுங்க. அதனால் தனுசு ராசிக்காரவங்க கோபப்படாதீங்க, தேவையில்லாமல் நம்ம சங்கடத்தை ஏற்படுத்திக்காதீங்க. நம்ம பேச்சாலும் நம்ம செயலாலும் சில சங்கடங்களை ஏற்படுத்திக்குவோம். அதோடு இல்லைங்க, வெட்டி செலவு வீண் செலவு விரயத்துக்கு முதல் காரியமாக இருப்போம். ஏன்னா விரயத்தை பார்க்குறாரே குரு, சுபக்காரியம் சுப செலவு தான், ஆனால் நம்மளே போய் கூடுதலாக செலவு பண்ணுவோம். அதெல்லாம் ரொம்ப யோஜனை பண்ணி அடக்க ஒடுக்கமாக இருந்து யோகத்தை இந்த 2.5 வருஷமும் அனுபவிங்க. திருமணம் நடத்துங்க, நடத்தி கொடுப்பார் குரு. படுக்க வசதியை கொடுப்பார், பணப்பழக்கத்தை கொடுப்பார், பணம் அதிகமான பணப்பழக்கம் கொடுக்குறார். தொழில் உத்தியோகம் சிறப்பாக இருக்குது. வெளிநாட்டு பிரயாணம் இப்பொழுது நடைபெறும், சுப சோபனங்கள் நடைபெறும். ஆகையினால் 6க்கு வந்த ரிஷபத்துக்கு வந்த குரு நாமளே நம்ம எதிரியை தேடிக்காமல் கவனமாக இருந்து அடக்க ஒடுக்கமாக இருந்து யோகத்தை அனுபவிங்கள். வணக்கம்.